Hi viewers, welcome to sengai samayal. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு சூப்பரான பூர்ண ரெசிபி தான் சொல்லித்தர போகிறேன். சீசனுக்கு தான் இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. எல்லா நாளுமே சீசனாக நினச்சி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான். பண்ணலாமா? இதுக்கு 300 கிராம் கடலைப்பருப்பை ஒரு 15 நிமிஷம் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். 3 விசில் விட்டிங்க போச்சு. இப்போது கடலைப்பருப்பை ட்ரைன் பண்ணி ஒரு ஃபேனு கீழே ஒரு பேப்பரில் நல்லா காய வச்சுருங்க. அதை காயிற டைமில் ஒரு 4 மூடி தேங்காவை இது போல் கட் பண்ணி மிக்சி ஜாரில் நான் கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இல்லை துருவி எடுத்து வச்சிருந்தாலும் ஓகே தான். இப்போ ஒரு பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இந்த கோர்ஸாக நம்ம துருவின இந்த தேங்காவை போட்டு நல்லா பொறுமையாக வறுத்தெடுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ரொம்பவே பொறுமை முக்கியம். இப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வாசனையாக வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஏற்கனவே ஆற வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றிடுங்க. நீங்கள் சுற்றும் போது பேஸ்ட்டாக ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணது ஏதோ தப்புன்னு அர்த்தம். இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் வரணும். கூடவே 4 ஏலக்காவும் போட்டு சுத்த சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த கடலைப்பருப்பு பவுடரை நீங்கள் அதாவது ரொம்ப ஃபைன் பவுடர் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். ஒன்று பாதியாக தெரியணும். அதில் இதை வந்து தேங்காயில் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவு பூர்ணத்துக்கு பேட்டர்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மெயின் பேட்டர் என்னென்னா நம்ம பாகு ரெடி பண்ணணும். இப்போ 300 கிராம் கடலைப்பருப்புக்கு நான் 1/2 கிலோ பேட்டவலம் எடுத்திருக்கேன். அது அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பாகு பதம் எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்லா கொதிக்கிற பாகை ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றி நீங்கள் திரட்டினீங்கன்னா ஒரு சாக்லேட் பதத்துக்கு கெட்டியாக வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு வடிகட்டியில், ஏன்னா கல் மண் இருக்கும் அதுக்காண்டி. ஸோ நல்லா அது வடிகட்டிட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான நம்ம பூர்ணம் ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா இந்த டேஸ்ட் மாதிரி வேறு யாரும் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் இலை கொழுக்கட்டையோ சுழியமோ ஏதோ ஒரு ரெசிபியை டெய்லியும் பண்ணலாம். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் பாய்.